Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். எபேசியர் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 23வது வசனம். எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவருடைய நிறைவாகிய சரீரமான சபைக்கு அவரை எல்லாவற்றிற்கும் மேலான தலையாக தந்தருளினார். பாருங்கள், எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தை. நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லப்பட்ட வார்த்தை. நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்டவர் என்றால், எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவராயிருக்கிறார். இந்த வார்த்தையை கேட்கிற தேவ பிள்ளைகளே, நம்முடைய தேவன் எல்லாம் உடையவராயிருக்கிறார். அவரிடத்துல இல்லாத ஆசீர்வாதங்களோ நன்மைகளோ ஒன்று இல்லை. அவர் எல்லாவற்றையும் உடையவராய், நமக்கு வேண்டிய சகலவற்றையும் செய்கிறவராய் நம்முடைய கர்த்தர் இருக்கிறார். பாருங்க, இந்த சரீரமாகிய சபைக்கு அவர்தான் தலைவராயிருக்கிறார். இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்கிற உங்களுக்கு நான் விசுவாசத்தோடு ஒரு காரியத்தை சொல்லுகிறேன். இன்றைக்கு நீங்களும் நானும் அவருடைய இரத்தத்தால் கழுவப்பட்ட சபையாக, சபை என்பது கட்டிடத்தை சொல்லவில்லை, இந்த சரீரமாகிய சபையை கர்த்தர் அவருடைய இரத்தத்தினால் கழுவிவிட்டபடியினால் இதை நிரப்புகிறவர் நம்முடைய இயேசுவாய் இருக்கிறார். பாருங்க, இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில ஃபுல்ஃபில்மெண்ட் என்பது, நிரம்பப்படுதல் என்பது பணத்தையும் பொருளையும் இதை தான் அவங்க நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் நம்முடைய தேவன் சரீரமாகிய சபைக்கு அவர் தலையாய் இருக்கிறபடியினால உங்க வாழ்க்கையில, உங்களுடைய மனதில், உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன தேவையோ அதை அவரே நிரப்புகிறவராய் இருக்கிறார். இந்த நாளில் நான் விசுவாசத்தோடு சொல்றேன், சந்தோஷம் வேணுமா? சந்தோஷத்தால் அவர் நிரப்புவார். சுகம் வேணுமா? சுகத்தினால் உங்களை நிரப்புவார். பலத்தினால் உங்களை நிரப்புவார். இந்த சரீரம் கிறிஸ்துவுக்குரியதாக இருக்கும் பொழுது எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவர் உங்க வாழ்வை அவரே நிரம்பி வழிய செய்வார். இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில ஏசப்பா நிரம்பி இல்லாததுனால தான் அவங்க புலம்புகிறார்கள், முறுமுறுக்கிறார்கள், பிரச்சனைகளை பேசுகிறார்கள், கவலைகளை சொல்லுகிறார்கள், அவர்கள் வித்தியாசமானவைகளை சொல்லுகிறார்கள். ஆனால் கிறிஸ்து உங்களை நிரப்பும் பொழுது, when you speak, நீங்கள் பேசும் பொழுது அந்த வார்த்தையில ஜீவன் இருக்கும். ஏன்னா உங்களுடைய உள்ளம் அவர் வார்த்தையால் நிரம்பும், உங்கள் உள்ளம் சந்தோஷத்தால் நிரம்பும். இன்றைக்கு இந்த வார்த்தை கேட்கிற உங்களுடைய வாழ்வில சொல்கிறேன், உங்கள் சரீரத்தில் உங்கள் வாழ்க்கையில் அவருடைய பிரசன்னம் உங்களை நிரப்பட்டும், கர்த்தருடைய வார்த்தை உங்களை நிரப்பட்டும், உங்களுடைய வாழ்க்கையை கர்த்தருடைய வார்த்தை நிரப்பட்டும், உங்களுடைய ஜீவியத்தை கர்த்தருடைய வார்த்தைகள் பிரசன்னம் நிரப்பட்டும். ஏன்னா அவர் கூட இருந்து உங்களை நிரப்பி உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து ஆண்டவரே நிறைவான உம்முடைய நிரப்பப்படுதல் இவர்களை சந்திக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.